இப்போ பாருங்கள், நான் ரவுக்க துணி வெட்ட போகிறேன். இப்போ கை வெட்டுறதை நான் காட்ட போகிறேன். ஏற்கனவே லைனிங்லாம் நான் வரைஞ்சிட்டேன். அடுத்த முறை லைனிங் வரைஞ்சி காட்டுறேன். ஓகே, கை கொஞ்சம் நீட்டு கையாக இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் பின்லாம் குத்திக்க வேண்டியிருக்கு. ஆனால் கைக்கு கண்டிப்பாக ஒட்டு வருது. ஏன்னா ரவுக்க துணி ரொம்ப கம்மியாக இருக்குது, சின்னதாக இருக்குது. ஓகே, இப்படி தான் வெட்டிக்கிறது. ரொம்ப ஈஸி வே, சுலபமான வழியை தான் நான் காட்டுறேன். இப்படி வெட்டிக்கணும். அதை வெட்டி பின்னு குத்திக்கங்க. அப்புறம் நவுந்துராமல் இருக்கும். அப்போ தான் நமக்கு வசதியாக இருக்கும். பின் குத்த கஷ்டப்பட்டு விட்டுட்டா களைஞ்சிரும். அந்த அளவுக்கு ஒட்டு வேணும். இப்போ ஒட்டு துணியை நான் இதில் தான் எடுக்கணும். அப்போ நான் இப்போவே நான் ஒட்டு துணியை எடுத்துட்டேன்னா யோசிக்கிறேன் வெட்டலாமான்னு. ஆனால் வெட்ட வேண்டாம். ஏன்னா வெட்டிட்டேன்னா அப்போ ரவுக்க முன் பகுதி பின்னால் பகுதி வெட்ட துணி பத்தாது, துணி காணாது. அதனால் அதை கொஞ்சம் நேரம் தள்ளி போட்டு பின்பகுதியை முத நான் வெட்ட போகிறேன். இது ரொம்ப சுலபமான வழி உங்களுக்கு கற்று காட்டுறேன். இதை நான் எதுவுமே நான் ஆட் பண்ணலை, எதையுமே நான் வந்து கட் பண்ணாமல் நேரடியாக காட்டுறேன். இப்படி பின்னு குத்திக்கிட்டிங்கன்னா அது நவுறாது. அதிகபட்சமாக நம்ம வெட்டக்கூடாது, ஏன்னா துணி பத்தாது. சில பேர் வந்து அதிகமாக வெட்டுறாங்க, அது எப்படி வெட்டுறாங்கன்னு எனக்கும் தெரியல. இதுக்கே பாருங்க துணி பத்தலை. இதில் நான் கயிறுலாம் எங்கே எடுக்கிறது? கயிறுலாம் நான் வேறு துணியில் தான் எடுக்கணும். அங்கே அதிகபட்சமாக எக்ஸ்ட்ரா துணி இருக்குது, ஆனால் அது வந்து கை ஒட்டுக்கு வேணும். அப்புறம் அந்த பட்டிக்கு வைக்கிறதுக்கெலாம் துணி பத்தாது. அதனால் கச்சிதமாக அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரியே தான் நான் வெட்டிக்கிறேன். எக்ஸ்ட்ரா வெட்டவே முடியாது. ரொம்ப சீக்கிரம் வெட்டுறேன்னு நினைக்காதீங்க. இதை நீங்கள் வீடியோவை மறுபடியும் மறுபடியும் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். நான் இது நார்மலாக தான் வீடியோ எடுத்திருக்கேன். நான் வந்து சீக்கிரமாக வீடியோ போடலை, நார்மலான வீடியோவில் தான் விட்டுருக்கேன். இப்போ இதை துணியில் தான் நான் பட்டி எடுக்க போகிறேன். கட் ஓகே, மொதல் கை ஒட்டுக்கு நான் துணி எடுக்கிறேன். கொஞ்சம் யோசித்து தான் வெட்டணும். ஏன்னா இஷ்டத்துக்கு வெட்டிட்டோம்னா துணி பத்தாமல் போயிடும். இது வந்து ரெண்டு பக்கமும் ஒட்டுக்காக நான் எடுத்துட்டேன் ரெடியாக. சரியா? இப்போ நான் முன்பகுதி வெட்ட போகிறேன். கழுத்து முதல்ல இந்த பிசுரெல்லாம் வெட்டி எடுத்துடணும். சரியா? இப்போ மென் கழுத்து நான் வெட்டி எடுத்துட்டேன். இதுக்கு நான் வந்து அந்த கோலர் பேப்பர் வைக்கல, ஏன்னா லேஸ் வச்சு தைக்க போகிறேன். அதனால் எனக்கு வந்து கோலர் பேப்பர் வைக்கிற வேலை இல்லை, குறைஞ்சிரும். அதுக்கு பதில் லேஸ் வச்சு தைக்க போகிறேன். ஓகே, நான் வந்துடாமல் இருக்க ஒரே ஒரு பின்னு போதும். இப்போ அடையாளம்லாம் போட்டு வச்சுக்கிட்டா டக்ஸுக்கு நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அப்போ ஒரு ஊசி எடுத்து லைனிங்கில் குத்து போட்டுட்டோம்னா எந்த இடத்துல நம்ம டக்ஸ் நிப்பாட்ட போகிறோம்னு நமக்கு தெரியும். அவ்வளோதான், ரொம்ப சுலபமான வழியை காட்டுறேன் நான். இதில் ஒளிச்சு மறைச்சி எதையுமே நான் காட்டலை. ஓகே, இப்போ இதுக்கு வந்து துணி கொஞ்சம்தான் இருக்குது, பத்த காணாது. இருந்தாலும் அதில் தான் நான் எடுத்தாகணும். ஓகே, அதை கொஞ்சம் ஒட்டு போட்டுக்கலாம். அந்த கழுத்தெல்லாம் வெட்டணும்னா அந்த பிசிறு துணி கிடைக்கும்ல, அதை எடுத்து ஒட்டு போட்டுடலாம். இப்படி தாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ரொம்ப சுலபமான வழியை தான் நான் காட்டுறேன். இது வந்து ஆரம்பத்தில் கற்றுக்கிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஐயையோ துணி பத்தலையே நினைப்பாங்க. துணி அப்படி தான் காணாது. ஏன்னா கொஞ்சம் மெலிசாக இருக்கிறவங்களுக்கு காணும், கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறவங்களுக்கு துணி காணாது. அப்போ கண்டிப்பாக ஒட்டு தான், அதுலேருந்து நம்ம ஓடவே முடியாது. ம் பாருங்கள், இந்த துணிகளை எடுத்து இங்கே ஒட்டு போடலாம், மற்ற மற்ற துணியை எடுத்து ஒட்டு போடலாம். இப்போ துணி துணி வந்து மெலிசாக ஜல்லாவாக இருக்கிறதுனால நான் வந்து அடியில் லைனிங் போட துணி தேடுறேன் நான். அதனால் இது பாருங்கள் எவ்வளோ மெலிசாக இருக்குது, உள்ளுக்கு அந்த வெள்ளை அட்டை தெரியும். அதனால் பொதுவாக அந்த கிரே கலர், இந்த சாம்பல் நிறம் வந்து எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும், அது வெளியே தெரியாது. அதனால் இதை தான் நான் லைனிங்காக இப்போ உபயோகப்படுத்த போகிறேன். இது உங்களுக்கு வசதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உதவியாக இருக்கும். பின்னு குத்த சோம்பல் பட்டிங்கன்னா துணி நவுந்துருச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு தான் கஷ்டம். இந்த வீடியோவை நான் சுறுசுறுப்பாக வெட்டினேனே தவிர வீடியோவை சுறுசுறுப்பாக எடுக்கலை, சாதாரணமாக தான் எடுத்திருக்கிறேன். இதுதான் கோலர் பேப்பரு. இது கண்டிப்பாக வச்சு தான் ஆகணும் ரவுக்கைக்கு. இது அந்த திக்காக உள்ள கோலர் பேப்பரு. மெலிசாக உள்ளது வச்சிங்கன்னா மடங்கிரும். அதனால் கண்டிப்பாக இது திக்காக உள்ளது தான் வாங்கிக்கணும். இப்படி எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் வெட்டி தூக்கி எறிஞ்சிருங்க. அங்கே ஒரு நாட் போட்டுக்கோங்க அடையாளத்துக்கு. அது ஏன் அப்படி போடுறேன்னா அதுதான் நெஞ்சு பகுதி. ஏன்னா சில சமயம் ரெண்டு பக்கமும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கும். அதனால் அங்கே ஒரு கட் ஒரு பின்னு குத்திட்டு மற்ற பின்னை எடுத்துருங்க. ஏன் அந்த பின்னை குத்துறோன்னா அது நவுந்துராமல் காணா போகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ இதில் கவுரு எங்கே எடுக்கிறது இந்த துணியில்? ஆனால் இந்த துணியெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க, ஒட்டுவுக்கு தேவைப்படும். இப்போ ஏறக்குறைய எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். வெட்டி துணியை வச்சு கட்டிடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிச்சிச்சுன்னா.